பெருந்தோட்டம் கிராமம் அருகில் 200 ஏக்கர் பரப்பளவில் சூரிய ஒளி மின்சார உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பதற்காக தடுப்பு சுவர் கட்டப்படுவதால் விவசாயம் பாதிப்பு, மேய்ச்சல் நிலங்கள் பறிபோவதால் கால்நடை வளர்க்க முடியாது, திட்டத்தை தடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா பெருந்தோட்டம் அருகே அகர பெருந்தோட்டம், அள்ளிமேடு உள்ளிட்ட 3 கிராமங்களில் மெகா கிரேட் ஓல்ஸ்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் சார்பில் சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய சூரிய மின்வெளி உற்பத்தி ஆலை துவங்க நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலத்திற்குள் ஆடு மாடுகள் செல்லாதவாறு தடுப்பு சுவர் அமைக்கும் பணி துவக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 3 கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் விவசாய நிலங்களுக்கு செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும், ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நிலங்கள் பறிபோவதால் கிராமங்களில் கால்நடை வளர்ப்பு தடைபடும் என்றும், இதனால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மழைக்காலங்களில் மயிலாடுதுறை மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியான பெருந்தோட்டம் ஏரி முழு கொள்ளளவை எட்டினால் தண்ணீர் வெளியேற வழியின்றி தங்கள் கிராமங்கள் பாதிக்கப்படும் என்றும், எனவே சூரிய மின்ஒளி தொழிற்சாலையை தடை செய்ய வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து 3 கிராம மக்கள் மனு அளித்தனர்.
3 கிராமமும் பெருந்தோட்டம் ஊராட்சியில் கட்டப்படுது. அந்த பெருந்தோட்டம் ஊராட்சிக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி இறால் பண்ணைங்கிற பேரில் வந்து இடத்தெல்லாம் வாங்கினாங்க. அன்னையிலேருந்து இன்னைய வரலையும் நாங்கள் வந்து வாழ்வாதாரத்தை பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறோம். ஆடு மாடு கூட மேய்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு திரும்பவும் பவர் பிளான்ட்னு வந்தாங்க. பவர் பிளான்ட்டும் நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். இப்போ அடுத்தது சூரிய மின்சக்தின்னு சொல்லி ஆரம்பிக்க வந்திருக்காங்க. இதையும் நாங்கள் தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்தினா தான் எங்களுக்கு வாழ்வாதாரம் எங்களுக்கு பாதிக்கப்படாமல் இருக்கும். 3 கிராம மக்களும் எல்லாம் விவசாயிகள் தான், ஏழைகள் தான் எல்லாம்.
என்னென்ன கிராமம்?
அள்ளிமேடு, மையந்தரு, அது அகரபந்தரம், அகரபந்தரம் எல்லாம் ஆதிதிராவிட கிராமம் தான், எல்லாம் தலித் கிராமம் தான்.
இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிக்குது. ஆடு மாடு கூட மேய்க்க முடியாது. அவங்க அது காம்பவுண்ட்.